அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கி விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வைகாசி மாதத்துடைய முதல் நாள். எல்லாருக்குமே தெரியும், வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லிட்டாலே முருகப்பெருமான் அவதரித்த ஒரு மாதம். வைகாசி விசாகத்தில் தான் முருகப்பெருமான் பூலோகத்தில் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஒரு மாதத்தில் ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் எங்களுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்ததாக ஒரு சரித்திரமே கிடையாது. எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், என்னெல்லாமோ நாங்கள் ட்ரை பண்ணி கடைசி நாங்களே கைவிட்டுட்டோம், வழிபாடுகளும் செஞ்சுட்டோம், ஒன்றுமே பண்ண முடியல எங்களால். இல்லாட்டி ஒரு பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, எல்லாம் மீறி போய்கிட்டே இருக்குது. குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், வேறு தொழில் ரீதியான பிரச்சனைகள், வேறு மனசுக்கான ஏதாவது சங்கடங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் வேண்டுதல்கள் நடக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, முருகப்பெருமான் மீது யாருக்கெல்லாம் அதீத நம்பிக்கையும் அன்பும் இருக்கோ, கண்டிப்பாக முருகனை வேண்டி இந்த வைகாசி மாதத்தில் இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் வைகாசி அந்த விசாகம் வருவதற்குள்ளாவாச்சும் நமக்கு அதற்கான ஒரு நல்ல ஒரு அறிகுறிகள் கடவுளோட அருளாலே கண்டிப்பாக முருகன் வந்து காமிச்சு கொடுத்துருவார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து இன்றைக்கி தான் நம்ம தொடங்கணுமா அப்படின்லாம் கிடையாது. நான் ஏன்னா இந்த பதிவுகள் நம்ம இன்றைக்கி போடுறோம். சப்போஸ் நீங்கள் அடுத்த வாரம் பார்க்கலாம், அடுத்த ஒரு 2 ஒரு 10-15 நாளுக்கு அப்புறம் கூட பார்க்கலாம். இந்த வைகாசி மாதத்தில் முருகனை வேண்டி நீங்கள் எப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களோ அப்போ நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக முருகனுடைய அருளாலே உங்களுடைய வேண்டுதல்கள் நடப்பதற்கான எல்லா அறிகுறிகளும் முருகனே நமக்கு அந்த வழி காமிச்சு கொடுத்துருவார். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் மனசு எப்பெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அந்த ஒரு நேரம் முருகாங்கிற அந்த ஒரே ஒரு மந்திரத்தை, ஒரு நாமத்தை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்லி பாருங்கள். முருகா எனக்கு இந்த பிரச்சனை எப்படியாச்சும் தீர்த்து கொடு முருகா அப்படின்னு நம்ம முருகான்னு சொன்ன அந்த க்ஷணமே முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில், கடவுள் எப்பயுமே நேரில் வரமாட்டாருங்க. கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு யார் மனுஷங்க மூலமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு உதவிகள் மூலம், அப்படி யாருடைய மூலமாகவாச்சும் கடவுள் கண்டிப்பாக நமக்கான அதற்கான வழிகளை டக்குன்னு அந்த ஒரு க்ஷணத்தில் நமக்கு காமிச்சு கொடுத்துருவார். அதுதான் முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு இருக்க அதீத ஒரு சக்தி. ஏன்னா முருகனுடைய பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் நம்ம வழிபடுறோமோ, நமக்கு நம்ம எப்பெல்லாம் மனசு கவலைப்படுறோமோ அப்பெல்லாம் நமக்கு வந்து யாம் இருக்க பயமேன், கந்தன் இருக்க கவலை எதற்கு அப்படின்னு நிறைய அந்த ஒரு ஸ்டிக்கர் சாதாரண நம்ம பார்க்குறவங்களுக்கு ஸ்டிக்கர் மாதிரி தோணும். ஆனால் மனசு ஃபுல்லாக கவலையில் இருக்கிறவங்களுக்கு முருகனை நினச்சி நம்ம வேண்டிட்டு வந்திருப்போம். அப்போ அந்த ஸ்டிக்கர் நம்ம கண்ணில் படுறப்ப தான் நமக்கு வந்து உடம்பே அப்படி ஒரு மெய் சிலிர்ப்பாயிரும். ஏன்னா முருகனுடைய அந்த ஒரு வழிபாட்டுக்கும் முருகன் மீது நம்ம வச்சிருக்கக்கூடிய அன்புக்கும் அவ்வளோ ஒரு அதீத சக்தி இருக்குது. அப்படி இந்த ஒரு வைகாசி மாதம் நமக்கு இந்த நாள் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம். நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முருகனை மட்டுமே நீங்கள் நம்பி தாராளமாக எளிமையான ஒரு வழிபாடு தான். எந்தவித செலவு, சில பரிகாரத்துக்கெல்லாம் நம்ம செலவு செய்யணும் அப்படி பண்ணணும்னு சொல்லுவோம். ஆனால் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டு பூஜை அறையில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம். ஏன்னா சில பரிகாரங்களுக்கு நிறைய நம்ம செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. மனசளவில் இறைவனை மட்டுமே நம்பி நம்ம செய்யக்கூடிய, அதாவது முருகனுக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஆத்மார்த்தமாக மனசு விட்டு வேண்டி முருகன்கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனை, எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம் உங்கள் வாழ்க்கையில், அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வேண்டி வேண்டப்ப உங்கள் கையில் ஒரே ஒரு சுக்கு துண்டு மட்டும் வாங்கிக்கோங்க. நம்ம இது மட்டும் தான் செய்ய போகிறோம். சுக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு அதிகபட்சமான ஒரு செலவுகள் எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டிலே பழைய சுக்கு இருக்குது, உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்கனவே இஞ்சியெல்லாம் இருந்தது காய வச்சு எடுத்திருக்கீங்கன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இல்லாட்டி கடையில் நிறைய பேர் பூஜைக்கு நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க, அதை எடுத்துக்கலாம். இல்லாட்டி இதற்காக ஒரே ஒரு சின்னதான ஒரு சுக்கு பேக்கெட் மட்டும் வாங்கிட்டு சின்னதான ஒரே ஒரு துண்டு கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்குக்கு மிஞ்சி மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சி தெய்வம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்றோர்களுடைய ஒரு வாக்கே இருக்குங்க. ஏன்னா முருகனுக்கும் சுக்குக்கும் அவ்வளோ ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால தான் முருகனுடைய பரிகாரங்கள் நிறைய வந்து நம்ம சுக்குக்கு வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரே ஒரு சுக்கு துண்டு மட்டும் கையில் நீங்கள் ஆத்மார்த்தமாக எடுத்துட்டு அதோட ஒரே ஒரு ரூபாய் நாணயம், உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு ரூபாய் காயின் இல்லாத வீடே கிடையாது. ஒரு ரூபா நாணயத்தை மட்டும் நீங்கள் கையில் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக வேண்டி முருகனை வேண்டி இந்த வைகாசி மாதத்தில் நீங்கள் இன்று முதல் நாள் இன்றைக்கி நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா கையோடு நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு பூஜை அறையில் சின்னதான ஒரு மஞ்சள் துணியில், இல்லாட்டி உங்கள்கிட்ட என்ன ஒரு வெள்ளை துணியோ மஞ்சள் துணியோ சிகப்பு துணியோ என்ன துணி பூஜைக்கு வச்சுருப்பீங்களோ சின்ன ஒரு முடிச்சு மாதிரி போட்டு நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய பிரச்சனைகள் என்ன இருக்குது உங்ககிட்ட அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் சுவாமி பாதத்தில் நீங்கள் சொல்லிவிட்டு இது எப்படியாச்சும் உங்களுக்கு தீரணும். இந்த வைகாசி விசாகம் நமக்கு வரத்துக்குள்ளே கண்டிப்பாக, இல்லாட்டி இந்த வைகாசி மாதம் முடிவதற்குள்ளவாச்சும் நமக்கு இந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கணும், நல்லபடியான ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டி இந்த ஒரு முடிச்சை முருகனுடைய ஒரு பாதத்தில் நீங்கள் வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த முடிச்சானது அப்படியே சுவாமியோட பாதத்தில் அப்படியே இருக்கட்டும். கண்டிப்பாக யார் ஒருத்தங்க மனசார முழு நம்பிக்கையோடு நடக்குமா நடக்காதாங்கிற அந்த ஒரு பேச்சுக்கே இருக்கக்கூடாது. முருகனை மட்டும் நம்ம முழுசாக யார் சரணடைஞ்சிட்டோமோ கண்டிப்பாக என்றைக்குமே வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தாங்க கிடைக்கும். நிறைய நமக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா இது முருகனை வழிபட ஆரம்பிச்சிட்டோம், நிறைய தடை வந்துகிட்டே இருக்குது, நிறைய கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குன்னு நம்ம நினப்போம். ஆனால் அந்த தடைகளும் கஷ்டங்களும் எல்லாமே நம்முடைய கர்மாக்களுடைய அடிப்படையில் தான் நமக்கு ஒவ்வொன்றா வரும். அதற்கெல்லாம் நீங்கள் மனசு தளரவே விடாமல் கண்டிப்பாக நம்மளை முருகன் காப்பாற்றுவாருங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது பாருங்கள். அந்த நம்பிக்கையோட இந்த எளிமையான ஒரு முடிச்சு பரிகாரத்தை முருகனை வேண்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடந்துக்குங்க. இந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்ச உடனே இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பக்கத்தில் எந்த இடத்துல உங்களுக்கு முருகன் கோவில் நீங்கள் போகிறீங்களோ, பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் இருக்கும், அந்த கோவில் உண்டியில் இந்த ஒரு ரூபாயை சேர்த்துருங்க. சுக்கு வந்து கால் படாத இடத்துல உங்கள் வீட்டில் செடி கடையில் எங்கேயாச்சும் புதைச்சி வச்சிடலாம், இல்லாட்டி கால் படாத இடத்துல போட்டலாம். இவ்வளோதான். ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை. ஆனால் முருகனை வேண்டி நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயமானது நமக்கு ஒரு அதீத ஒரு சக்தியும் நல்ல ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த வைகாசி மாதத்துடைய முதல் நாள் இல்லை வைகாசி மாதம் எப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களோ அப்போ நீங்கள் முருகனை வேண்டி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதோடு கூட நம்ம வந்து இந்த வைகாசின்னு சொல்லிட்டாலே வேல் மந்திரங்கள் பாராயணம் பண்ணுறது, கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ உங்கள் வீட்டில் வேல் இருக்குது அப்படின்னா தாராளமாக வேலுக்கு பூஜை பண்ணிவிட்டு இந்த ஒரு அதாவது வேலுடைய காயத்ரி மந்திரம் படிக்கலாம். எப்படி வந்து முருகன் நமக்கு வந்து ஒரு ஒரு ஹெல்ப்புன்னு நீங்கள் கேட்குறீங்க, கஷ்டம்னு சொல்கிறப்ப முருகனுக்கு முன்னாடியே வந்து முருகனுடைய வேல் வந்து நமக்கு முன்னாடி வந்து நிற்குமா, நம்மளை வந்து பாதுகாக்குமா. அதுதான் வேலுக்கு வந்து அவ்வளோ ஒரு அதீத சக்தி இருக்குது. அப்படிப்பட்ட வேலுடைய காயத்ரி மந்திரம் வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதை வந்து 6 முறை நீங்கள் டெய்லி நீங்கள் பாராயணம் பண்ணி உங்களுடைய வேண்டுதலை முருகன்கிட்ட நீங்கள் வச்சு பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி குவியும். நீங்கள் நினச்ச காரியங்கள், வேண்டின விஷயங்கள் வேண்டிய மாதிரி முருகனுடைய அருளாலே நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை பண்ணுங்க. முருகன் அருளால் நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் வேலவா போற்றி இல்லாட்டி முருகா போற்றி அப்படிங்கிற முருகனுடைய ஏதாவது ஒரு தமிழ் மந்திரத்தை நீங்கள் பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் இது உந்துதலாக தூண்டுகளாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.